கொழுப்பு கட்டியை சரி செய்ய, ஆரம்ப கட்ட கொழுப்பு கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொழுப்பு கட்டியா, நீர் கட்டியா, சதை கட்டியா தெரியாது. எந்த கட்டியா இருந்தாலும் சரி, தொட்டா அங்கங்க விலகுது, ஆனா கொஞ்சம் வீங்குற மாதிரி இருக்குது, கட்டி மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சாலே நீங்க பயன்படுத்த வேண்டிய புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய புருவத்தின் மத்தியிலிருந்து ஒரு இன்ச், உங்களுடைய ஆள்காட்டி விரலின் ஒரு அங்குல தூரம் புருவத்தின் மத்தியிலிருந்து மேல இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். ஒரு பத்து முறை நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து முறை சுழற்சி செய்யுங்க. ஒரு பத்து முறை அப்படியே அழுத்தி கொடுங்க. இந்த புள்ளி அழுத்தும் பொழுது உடலில் உள்ள கட்டிகள் கரையும். அது கொழுப்பு கட்டி, நீர் கட்டி, சதை கட்டி எதுவா இருந்தாலும் ஆரம்ப கால கட்டிகள் அப்பவே சரியாகும்.
இத்துடன் சுடுதண்ணீரில் தேன் கலந்த எலுமிச்சை சாறு குடித்து வரவும் கட்டிகள் கரைய உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.